நம்மில் பலரும் பல முறை கேள்விப்பட்டிருப்போம், மௌனமாக இரு, அமைதியாக இரு, தியானம் செய். ஏன் இப்படி சொல்கிறார்கள்? நம்முடைய மனதில் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கும் எண்ணங்களை நிறுத்தி அமைதியை எப்படி அடைவது? இன்று நாம் கேட்கப் போகும் கதை இந்த கேள்விக்கான பதிலை தரும். வணக்கம் and welcome to Mehala's Journey. உங்களுடன் பேசிக் கொண்டிருப்பது மேகலா. ஒரு நகரத்தில் கோபால் என்னும் ஒரு இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவனது மனம் ஒருபோதும் அமைதியாக இருந்ததில்லை. எப்போதும் ஏதாவது ஒன்றை பற்றி யோசித்துக் கொண்டே இருப்பான். கடந்த காலத்தை நினைத்து வருந்துவதும் எதிர்காலத்தை குறித்து கவலைப்படுவதுமாக அவன் வாழ்க்கை கழிந்தது. அந்த வேலையை அப்படி செய்திருக்க வேண்டுமோ, இனி என்ன நடக்குமோ போன்ற எண்ணங்கள் அவனை தொடர்ந்து வாட்டி வதைத்தன. தன் மனதை கட்டுப்படுத்த முடியாமல் தவித்த கோபால் ஒரு நண்பரின் அறிவுரைப்படி ஊருக்கு வெளியே காட்டில் வசித்து வந்த ஒரு புத்த துறவியை சந்திக்கச் சென்றான். துறவியின் கால்களில் விழுந்து வணங்கிய கோபால் தன் மன போராட்டங்கள் அனைத்தையும் அவரிடம் கொட்டினான். குருவே, என் மனம் எண்ணங்களால் நிரம்பி வழிகிறது. அதை எப்படி வெறுமையாக்குவது, அமைதிப்படுத்துவது என்று எனக்கு தெரியவில்லை. என் கவனம் எதிலும் நிலைக்கவில்லை. தயவு செய்து எனக்கு ஒரு வழிகாட்டுங்கள் என்று வேண்டினான். அவன் கூறியதை எல்லாம் அமைதியாக கேட்ட துறவி புன்னகையுடன் கோபாலிடம், நான் ஒரு கதை சொல்கிறேன், அதை கேள் என்று அமைதியாக சொன்னார். துறவி கதையை சொல்லத் தொடங்கினார். ஒரு காலத்தில் கௌதம புத்தர் ஒரு காட்டின் நடுவே மரத்தின் கீழ் தியானம் செய்து கொண்டிருந்தார். அந்த இடத்திற்கு அருகில் இருந்த இன்னொரு கிராமத்தில் மனோஜ் என்றொரு ஏழை மரவெட்டி வாழ்ந்து வந்தான். அவன் தினமும் காட்டுக்கு சென்று மரங்களை வெட்டி அதை விற்று தன் குடும்பத்தை காப்பாற்றி வந்தான். ஒரு நாள் புத்தர் மனோஜை அழைத்து, தம்பி, நீ தினமும் கடினமாக உழைத்தும் உன் குடும்ப கஷ்டங்களுக்கு தேவையான உணவுக்கே போராடுகிறாய். இந்த காட்டிற்குள் இன்னும் சற்று தூரம் உள்ளே சென்று பார். அங்கு சந்தன மரங்கள் நிறைந்த காடு ஒன்று உள்ளது. அதை வெட்டி விற்றால் ஒரு வாரத்திற்கு தேவையான எந்த கவலையும் இல்லாமல் இருக்கலாம் என்றார். முதலில் நம்பாத மனோஜ் துறவியின் சொல்லை ஏற்று உள்ளே சென்று பார்த்தான். அங்கே சந்தன மரங்கள் இருப்பதைக் கண்டு வியப்படைந்தான். அன்று முதல் சந்தன மரங்களை விற்று அவன் வளமாக வாழத் தொடங்கினான். சில காலம் கழிந்து புத்தர் அவனிடம், சந்தன மரங்களோடு உன் தேடல் முடிந்து விட்டதா? காட்டிற்குள் இன்னும் உள்ளே சென்று பார் என்றார். மனோஜ் உள்ளே சென்றபோது அங்கே ஒரு வெள்ளிச் சுரங்கத்தை கண்டான். அதன் பின் அவன் வாழ்க்கை மேலும் வளமானது. இப்படியே தொடர்ந்தது. புத்தரின் வழிகாட்டுதலால் மனோஜ் வெள்ளிச் சுரங்கத்திற்கு அப்பால் ஒரு தங்கச் சுரங்கத்தையும் தங்கச் சுரங்கத்திற்கு அப்பால் ஒரு வைரச் சுரங்கத்தையும் கண்டுபிடித்தான். அவன் பெரும் செல்வந்தனானான். அவன் உழைப்பதை நிறுத்தினான். அவனது உடல் நோய்களால் பாதிக்கப்பட்டது. பல ஆண்டுகள் கழித்து வைரங்களை எடுத்துக்கொண்டு திரும்பிய மனோஜை புத்தர் பார்த்தார்.
சகோதரனே, உன் உள்ளம் முழுமையாக திருப்தி அடைந்து விட்டதா என்று கேட்டார். அதற்கு மனோஜ், குருவே, இந்த செல்வத்தால் என் உடல் நலமிழந்து விட்டது. முன்பு மரங்களை வெட்டி வாழ்ந்தபோது நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன் என்று வருத்தத்துடன் கூறினான். புத்தர் சிரித்துக்கொண்டே, நீ வைரத்திலேயே உன் பயணத்தை நிறுத்திவிட்டாய். வைரத்தை விட மதிப்பு மிக்கது ஏதேனும் இருக்கிறதா என்று நீ ஒருபோதாவது யோசித்தாயா என்று கேட்டார். குழப்பம் அடைந்த மனோஜ், வைரத்தை விட மதிப்பு மிக்கது இந்த உலகில் என்ன இருக்கிறது என்று கேட்டான். அதற்கு புத்தர், வைரத்திற்கு அப்பால் இருப்பவன் நான் தான். இந்த சுரங்கங்கள் அனைத்தையும் அறிந்திருந்தும் ஏன் எதையும் எடுக்காமல் இங்கேயே அமைதியாக அமர்ந்திருக்கிறேன் என்று ஒருபோதும் தோன்றவில்லையா? வைரத்தை விட மேலான ஒன்றை அடைந்திருப்பதால் தான் எனக்கு இந்த செல்வங்கள் ஒரு பொருட்டாக தெரியவில்லை என்றார். அந்த கணமே மனோஜ் உண்மையை உணர்ந்தான். துறவியின் கால்களில் விழுந்து அழுதான். குருவே, நான் பெரிய முட்டாள். விலை மதிப்பில்லாத புதையல் என் கண்முன்னே இருந்தும் நான் அதை அறியாமல் பொருட்செல்வத்தின் பின்னால் ஓடினேனே. தயவு செய்து எனக்கும் அந்த உயர்வான நிலையை அடைய வழிகாட்டுங்கள் என்று கதறினான். புத்தர் அமைதியாக கூறினார், விருப்பங்கள் ஏதும் இல்லாத நிலையே அந்த பரமானந்தம். நீ உன் உள்ளத்திற்குள் பயணம் செய்ய தொடங்கினால் மட்டுமே உனக்கு சொந்தமான உண்மையான புதையல்களை கண்டறிவாய். தியானம் செய்வதன் மூலம் உன் ஆசைகளையும் அகந்தையையும் கைவிடும் போது நீ அந்த அதிசயமான பலன்களை அடைவாய் என்று வழிகாட்டினார். கதையை முடித்த துறவி கோபாலை பார்த்து, கோபால், இப்போது புரிகிறதா? உன் மனமும் அந்த மரவெட்டியை போலத்தான். அது அடுத்தடுத்து எண்ணங்களை தேடிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் அந்த எண்ணங்களுக்கு அப்பால் இருக்கும் அமைதியான பேரானந்தம் நிறைந்த உன்னையே நீ காணத் தவறுகிறாய் என்றார். தியானம் என்பது எண்ணங்களை பெறுவதற்கல்ல, எண்ணங்களிலிருந்து விடுபடுவதற்கு. மூச்சை கவனி. உள்ளே வரும் மூச்சையும் வெளியே செல்லும் மூச்சையும் அமைதியாக கவனி. எண்ணங்கள் வரும் போகும், அவற்றை பற்றி கொள்ளாமல் ஒரு பார்வையாளராக மட்டும் இரு. நாளடைவில் எண்ணங்களின் ஓசை அடங்கி உன் உள்ளத்தின் மௌனத்தை நீ கேட்பாய். அதுவே உண்மையான விலைமதிப்பில்லாத புதையல் என்று கூறி முடித்தார். அன்று கோபால் தெளிவடைந்தான். வெளிப்புற பொருட்களை தேடுவதை விட்டுவிட்டு தனக்குள்ளே இருக்கும் அமைதியை தேடும் பயணத்தை தொடங்கினான். உண்மையான செல்வம் உள்ளுக்குள் தான் இருக்கிறது என்பதை அவன் உணர்ந்து கொண்டான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் my channel. நன்றி, வணக்கம்.